எங்கள் நேசம் முஷாரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
இன்று ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் நடந்தது. இந்த மழை பெஞ்சதால் இந்த மீட்டிங் நடக்காமல் போயிருமோ, அந்த கெப்பை பயன்படுத்தணும் என்று ஒரு டிவி இன்டர்வியூ ஒன்றுக்காக போயிருந்தேன் நான். இன்டர்வியூவில் பல கேள்விகள், எங்கே எடுத்து எழுந்த கேள்விகள் என்றால், எதிர்த்தரப்பு வேட்பாளர்கள் எல்லாரும் இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு எதிராக தொடுத்த கேள்வி கணைகள் என்று நிறைய கேள்விகளை கேட்டாங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்கிறேன். நாளை முகநூலில் நீங்கள் பார்த்தால் அடுத்த மேடையில் அவர்கள் பேசுவதற்கு எதுவும் இருக்க மாட்டாது. அத்தனை பதில்களையும் துல்லியமாக நான் சொல்லியிருக்கிறேன். அந்த நேர்காணல் முடிவுறுகிற போது ஒரு கேள்வி கேட்டார்கள். இந்த அரசியலில் ஊடகத்தில் பணிபுரிந்து பார்த்திருக்கிறோம், இந்த அரசியலுக்குள் நீங்கள் வந்து பூரிப்படைந்த ஒரு விஷயம் என்ன சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நான் சொன்ன பதில் என்னவென்றால், அரசியல் மிக வலி மிகுந்த ஒரு பயணம். அது ரொம்ப துன்பப்படுத்தும், மனசை காயப்படுத்தும், அழ வைக்கும், போதும்டா வேணாம்டா என்கிற நிலைமைகளை நமக்கு உருவாக்கும். அப்படி பல முறை என் உள்மனம் சொல்லி இருக்கு. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கன்வர்சிங் போற நேரமும் கூடவே வர்றது, சொந்த காசுல செலவழிக்கிறது, ரொம்ப நாளைக்கு பிறகு காண்ற நேரம் கட்டி பிடிச்சி அழுறது, இந்த ஹரவா போனவனுங்களை எம்பி இல்லாம ஆகிட்டானுங்களை நல்லா இருப்பானுங்களை, யாரெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடு எங்கட எம்பிக்கு என்று துவா கேட்கிறது. இப்படியான அன்பான மக்கள் பதிமூவாயிரத்து ஐநூத்தி எட்டு பேர் இருக்கும் வரையிலும் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துயரங்கள், எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் நான் தாங்குவேன். அந்த அன்புள்ளங்களுக்காக மட்டும்தான் இந்த அரசியலில் நிலைச்சு நிற்கிறேன், இல்லை நான் எப்போ விட்டு போயிருப்பேன் என்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன். பல கேள்விகள், பல அவதூறுகள். ஒரு கேள்வி கேட்டார், இவ்வளவு அவதூறுகள், அவ்வளவு குற்றச்சாட்டுக்கள் சொல்லப்படுதே, எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி என்று கேட்கப்பட்டது. அவருக்கு அழகான ஒரு கதை சொன்னேன். ஒரு சூஃபி ஞானியினுடைய கதை. முற்றும் துறந்த ஒரு ஞானி ஒரு ஊரின் ஓரத்திலே ஒதுக்குப்புறமாக ஒரு மலை அடிவாரத்தில் குடிசையை அமைத்துக் கொண்டு அவரும் அவருடைய வாழ்க்கையும் என்று இருந்திருக்கிறார். பலருக்கு பிரச்சனைகள் வருகிற போது அவரிடம் கேட்டால் உபதேசம் செய்வாராம், சில விடயங்களுக்கு உதவி செய்வாராம். தனிப்பட்ட வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். திடீரென்று அந்த ஊரில் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. யார் தகப்பன் என்று தெரியாது. எல்லோரும் கேட்டிருக்கிறார்கள், யார் தகப்பன், இந்த புள்ளட வாப்பா யாரு? அந்த பெண்ணுக்கு யாரை சொல்வது பெரும் பிரச்சினை. எப்படியேனும் இவர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த பெண் ஓடோடி அவர்களையும் அழைத்து வந்து, இந்த ஞானி இவர்தான் இந்த பிள்ளையினுடைய தகப்பன் என்று சொல்லியிருக்கிறார். உடனே வந்தவர்கள் எல்லாம் கல்லாலும் பொல்லாலும் சருகாலும் வார்த்தைகளாலும் அடித்து நொறுக்கி அந்த முனிவரை காயப்படுத்தி புண்படுத்தி, உன்னை ஒரு பெரிய கௌரவமானவன் என்று நினைத்தோம், இவ்வளவு கேவலம் கெட்டவனாக நீ இருக்கிறாய் என்று ஊரெல்லாம் அவரை வஞ்சித்து, இந்த பிழையான முறையில் பிறந்த இந்த குழந்தையை நீதான் வளர்க்க வேண்டும் என்று கையில் ஒப்படைத்தார்களாம். அப்படியா, நல்லது நடக்கட்டும் என்று அவர் வாங்கி கொண்டார். ஆறு ஏழு மாதங்கள் அந்த குழந்தையை அவர் பராமரித்திருக்கிறார். பிள்ளையை குளிப்பாட்டுறது செய்கிறது அப்படியே நடந்திருக்கிறது. ஆறு ஏழு மாதங்கள் வரையும் பொறுமை காத்த அந்த பெண் எல்லோரிடமும் வந்து சொல்லியிருக்கிறாள், உண்மையாக இந்த பிள்ளையினுடைய தகப்பன் இந்த நபர்தான். அன்றிருந்த சூழல் எனக்கு அவரை காட்டிக் கொடுக்க முடியாதால் நான் அந்த முனிவரின் பேரை, அந்த சூபிஞானியின் பேரை சொல்லிவிட்டேன். என்னுடைய கணவரை என்னுடன் சேர்த்து விடுங்கள், என் குழந்தையை என்னிடம் வாங்கித்தாருங்கள் என்று மக்களிடம் மன்றாடி கேட்டிருக்கிறார். எனவே எல்லோரும் இவ்வளவு பெரிய ஒரு அநியாயத்தை பண்ணிட்டோமே, ஒரு ஞானியை, ஒரு சூபியை, ஒரு முற்றும் துறந்த மனுஷனை கேவலப்படுத்திட்டோமே என்று நினைச்சு எல்லோரும் ஓடோடி சென்றிருக்கிறாங்க அந்த இடத்த, அந்த பெண்ணையும் கூட்டிக்கிட்டு. அவர் அழகா பிள்ளையை பராமரிச்சுக்கிட்டு குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காராம். எல்லோரும் போய் பெரியவரை மன்னிச்சு கொள்ளுங்கோ, இந்த பெண் பொய்யை சொல்லிவிட்டால் இந்த பொய்யை நம்பி உங்களை நாங்கள் வஞ்சித்து விட்டோம், திட்டி விட்டோம், கற்களாலும் சொற்களாலும் காயப்படுத்தி விட்டோம், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டிருக்கிறார். அப்படியா, நல்லது நடக்கட்டும் என்று சொன்னார். அந்த குழந்தையை தாருங்கள், அந்த தாயை வளர்க்கட்டும் என்று சொன்னார். அப்படியா, நல்லது நடக்கட்டும், எடுத்துச் செல்லுங்கள் என்று கொடுத்தார். நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும், பழி சொன்ன போதும் கற்களாலும் சொற்களாலும் அடித்து நொறுக்கிய போதும் அவர் மனம் தளரவும் இல்லை, வஞ்சிக்கவும் இல்லை, கோபப்படவும் இல்லை, ஏசவும் இல்லை, திட்டவும் இல்லை, ஒதுங்கவும் இல்லை, ஓடவும் இல்லை, ஒளியவும் இல்லை, தாங்கிக் கொண்டார். மன்னிப்பு கேட்ட போது கூட நான் செய்த என்ன, நீங்க அநியாயமா திட்டிட்டீங்களே என்றெல்லாம் நியாயம் பேசவும் இல்லை. அப்படியா, நல்லது நடக்கட்டும், இதுவும் கடந்து போகும் என்று விட்டுவிட்டார். பொத்துவிலினுடைய அரசியலை பொறுத்தவரையில் அந்த சூஃபி ஞானி போன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இவர்கள் சொல்கிற போ அவதூறுகளும் அவப்பெயர்களுக்கும் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டி இருக்கிறேன், அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டி இருக்கிறேன். அந்த விடயம் உண்மையாக இருக்குமாக இருந்தால் முழு தண்டனையும் என் தலையில் இறங்கட்டும். அந்த விடயம் அவதூறாக இருக்குமாக இருந்தால் இவர்கள் எல்லோருக்கும் சொல்கிற ஒரு விஷயம், நான் மன்னிக்காத வரையில் உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, நான் மன்னிக்காத வரையில் மன்னிப்பே கிடையாது. இதுதான் அவங்களுக்கு கொடுத்துக்கிற தண்டனை. இன்றைக்கும் என்கிட்ட கேள்வி, மூன்று பார் மூன்று பார் போன உடனே இப்ப கேட்கிற கேள்வி, நீங்க சும்மா யோசிங்க. அது உண்மையாக இருந்தா, அந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தா என்னுடைய நிலைப்பாடு வேறு. அந்த குற்றச்சாட்டுகள் பொய்யாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த மனம் அடைகிற வேதனையை பற்றி நீங்க சற்று யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நான் மக்களுக்குள்ள போனேன், களப்புக்காட்டு மக்களை சந்தித்தேன். அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள். பெரு வெற்றியை இந்த களப்புக்காட்டு வட்டாரம் காணப்போகிறது இன்ஷா அல்லாஹ். ஜெம்சித் ராபி மட்டுமல்ல, இரண்டு வேட்பாளர்களை இந்த வட்டாரம் பெற்றுக்கொள்ளும் இன்ஷா அல்லாஹ். அதில் அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் பொய்யான எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் சொல்கிற அவதூறுக்கான பதில் என்ன?
உங்களுக்கு அதுக்கு தண்டனை கிடையாதா? நீங்க என்ன சொல்ற வார்த்தைகளுக்கு மார்க்கத்தில் உங்களுக்கு ஒரு தண்டனை கிடையாதா? அடுத்தவனை வைத்து பொய்யையும் அவதூறையும் பரப்புவது என்பது இன்னும் ஒருவனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் என்று மார்க்கம் சொல்கின்ற அடிப்படையில் உங்களுக்கான பதில் என்ன? யாராவது தெரியாமல் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று நம்பி நீங்கள் அந்த வார்த்தைகளை பேசுவீர்களாக இருந்தால் உடனடியாக மன்னிப்பு கேட்டு என்னோடு வந்து இணைந்து கொள்ளுங்கள். உண்மையாக வேண்டுமென்றே நீங்கள் அந்த நிலைப்பாட்டில் இருப்பீர்களாக இருந்தால் என்னுடைய மன்னிப்பு இல்லாமல் உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்பது மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுக்கின்ற தண்டனை. அவ்வளவுதான். அங்க ஹோட்டல் முப்பத்தஞ்சு கோடியா, இங்க வீடு ஒன்னரை கோடியா. முஷாரப் எம்பிக்கு என்ன பதில் சொல்லணும், என்ன குற்றச்சாட்டு சொல்லணும் என்று பார்த்தா, இப்ப நான் வீடு எல்லா பொத்துவில கிட்டத்தட்ட எண்பது வீதமான வீடுகளுக்கு நான் இப்ப போய் வந்துட்டேன். வழமையாக எம்பிமார்களுக்கு நடக்கிற விஷயம் என்னென்றா, ஆ வந்துட்டேல் உங்களை எம்பி அனுப்பினலவா, இதை செஞ்சேலா அதை செஞ்சேலான்னு கேட்பாங்க. ஏதாவது சேவை செய்தீர்களா என்று கேட்பார்கள். நாம் அவ்வளவுதான் கேட்டோம். முப்பது வருஷமா நாம் அதையும் கேட்கல. அள்ளி அள்ளி போட்டோம், மாலை போட்டோம், பேண்ட் அடித்தோம், ஆ கிலோமீட்டர் கணக்கு நடத்தி கூட்டி வந்தோம். ஒரு கேள்வியும் நாம கேட்கல. இவர்களிடம் கேள்வி கேளுங்கள் என்று சொன்னவனும் இந்த முஷாரப் எம்பி தான். இப்ப என்ன நோக்கி கேள்விகள்? சரி, கேள்விகள் நியாயமான தர்க்க ரீதியான கேள்விகளாக இருந்தால் பதில் சொல்ல எப்பயும் தயாரா இருக்கிற ஒரு ஆள் நான். அப்படி கேட்கறது ஒன்றும் இல்லை. நீங்க ஹாஸ்பிட்டலை செய்யல, நீங்க பஸ் டிப்போ செய்யல, நீங்க அந்த ரோட்டை செய்யல, ஒன்றும் சொல்ல முடியாது. செய்த தீர்வுகள் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த பொத்துவிலுக்கு கொடுத்திருக்கிற தீர்வுகள் சின்ன தீர்வு இல்லை.